எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த வருஷம் ஒரு 40 சென்டில் வெண்டைக்காய் விவசாயம் பண்ணோம். இப்போ வருஷ வருஷமே பார்த்திங்கன்னா நமக்கு பெரும்பாலும் விவசாயிகள் எல்லாருமே நஷ்டம் நஷ்டம்னு சொல்கிறாங்க. அடுத்து வர்ற காலங்களில் நம்ம நஷ்டம் இல்லாமல் எப்படி விவசாயம் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக நம்ம வெண்டைக்காயை நஷ்டம் இல்லாமல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70 நாள் இதுலேயே நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போது நம்ம இதிலேருந்து என்னென்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எடு இந்த பையன்.
இப்போ நான் தூக்கிட்டு வரேன்.
பையன் மட்டும் எடு. இந்த இதை கலாச்சி கையில் இது உள்ள வை.
உப்பில்லாத பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய பழமொழி. ஆனால் இப்போ உள்ள காலத்தில் பணம் இல்லாத மனிதர்கள் குப்பையிலே அப்படிங்கிற மாதிரியாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே நமக்கு பணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்குது இப்போ உள்ள காலம். எதை தொட்டாலும் பணம் தான். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேவைக்கு அதிகமாக உற்பத்தி பண்ணுற எல்லா காய்கறிகளாக இருக்கட்டும், நம்ம தேவைக்கு போக அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதுவும் குப்பைக்கு தான் போகணும். ஏன்னா இதெல்லாம் நம்ம விவசாயம் பண்ணுற எல்லாருக்குமே மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும். காய்கறிகளை நம்ம பொதுவாக ரொம்ப நாள் ஸ்டாக் பண்ண முடியாது. நம்மக்கிட்ட இருந்து வாங்குறவங்களும் அதை ஒரு இதாக கனெக்ட் பண்ணி தான் நம்மகிட்ட பாதி விலைக்கு வாங்குறாங்க. ஏன்னா இதில் பாதி அவங்களும் ஒரு வாரம் 2 நாள் 3 நாள் அந்த மாதிரியாக வச்சு வியாபாரம் பண்ணும்போது இதில் நிறைய சேதம் ஆகும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இதில் நம்ம நஷ்டம் வராமல் தடுக்க என்னென்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல முதல்ல விவசாயம் பழகணும், விவசாயம் கற்றுக்கிடணும்னு ஆசைப்படுற நண்பர்களுக்கு இப்போ நிறைய அனுபவம் உள்ள விவசாயிகள்கிட்ட நம்ம கேட்டு கேட்டு தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 14 வருஷம் நானும் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். விவசாயம் பண்ணுறதுல ஓரளவு அனுபவத்தோடு தான். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே எந்த வேலைக்குமே நம்ம ஆள் விடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரியாக தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வயலில் நம்ம நடவு பண்ணியிருக்க வெண்டைக்காய் விதை நடவு பண்ணதுலேருந்து இதுக்கு மருந்து அடிக்கிறதா இருக்கட்டும், இதுக்கு பார் வாங்குறது, அதாவது இந்த விதைகளை நடவு பண்ண நம்ம அந்த தட்டு பிடிக்கிறது, பார் வாங்குறது, இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா களை வெட்டுறது, முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளே தான் பறிக்கிறோம். நேரடியாகவே பறித்து நம்மளே கொண்டு போய் மார்க்கெட்லேயும் கொடுத்துட்டு வர அளவுக்கு எல்லா வேலையுமே நம்ம கற்றுக்கிட்டோம். இங்கே யாரோட கையும் எதிர்பார்த்து நம்ம இல்லை அப்படிங்கிற மாதிரியாக தான் இருக்குது. இங்கே பார்க்கலாம் நீங்களே, நானும் எங்கள் அப்பாவுமே 2 பேருமே தான் மேக்சிமம். அதுக்கப்புறமா கூடுதல் காய் விழும்போது அம்மாவையும் கூப்பிட்டு நாங்களே பறிச்சுக்கிடுவோம். இந்த அளவுக்கு நம்ம விவசாயத்தை தீவிரமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பொதுவாகவே இப்போ உள்ள காலத்தில் யாரையும் நம்பி யாரும் இருக்கக்கூடாது, அதுதான் உண்மை. நம்ம வேலை அப்படின்னு வந்துட்டு அப்படின்னா அதை நம்மளே முடிஞ்ச வரைக்கும், அதாவது விவசாயம் மாத்திரம் இல்லை, நீங்கள் எந்த தொழில் ஆரம்பித்தாலும் சரி, அதில் முழுக்க முழுக்க யாரையுமே நம்பி இருக்கக்கூடாது. அதில் உள்ள அனைத்து வேலைகளையுமே நம்ம பழகியிருந்தோம் அப்படின்னா நம்ம கையிலேருந்து கொடுக்குற காசையாவது மிச்சப்படுத்தலாம். இதுதான் முதல் கருத்து. ஏன்னா நம்ம காசு கொடுத்து இங்கே வேலைக்கு கூப்பிட்டா கூட இப்போ உள்ள காலகட்டத்தில் விவசாய வேலைகளுக்கு ஆள் கிடைக்கல. இப்போ நீங்கள் பார்க்கலாம், அப்பா அப்புறம் நம்ம மாமா அவங்க 2 பேர் தான். அதாவது இன்னொரு நமக்கு இது வரைக்கும் நம்ம ஒரு 20 பறி பறிச்சிருப்போம். இப்போ நமக்கு வெண்டைக்காய் முடிய போகிற சீசன் வந்தாச்சு. இன்னும் ஒரு 4-5 பறி, மொத்தமாக பார்த்தீங்கன்னா 30 பறி பறிக்கலாம்னு சொல்லி தான் நமக்கு விதையை கொடுத்தாங்க. கிட்ட 30 பறி பக்கத்துக்கு வந்துட்டோம். இப்போ நமக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக போய்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு தெரிஞ்ச எங்கள் கிராமத்தில் உள்ள மாமாவை வர சொல்லி பறிச்சுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் பறிப்பாப்பில். அவங்க கேட்குறது அதாவது அதிகமாக இல்லாமல் குறைஞ்ச சம்பளம் அப்படிங்கிற மாதிரியாக கேட்டு அவங்க தேவைக்கு வாங்கிடுவாங்க. நமக்கு இப்போ அந்த பறிக்கிறதுக்கு கூட பார்த்திங்கன்னா நம்ம கையில இருந்து தான் சம்பளம் கொடுக்குறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் ஒரு 2 மூடை இருக்கும். இப்போ நம்ம அன்னைக்கு கூட ஒரு 4 நாளைக்கு முன்னால் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம். அதில் நம்ம அந்த அதாவது பில்லு, இந்த வெண்டைக்காய் வித்த பில்லை கூட காட்டியிருந்தோம். அதில் 2 மூடை நமக்கு மார்க்கெட்டு போயிட்டு வந்துருந்துச்சி. அதில் நமக்கு 2 மூடைக்கான அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாக்கு, வெண்டைக்காய் அனுப்பிவிடுற சாக்கு எல்லாம் சேர்த்தே பார்த்தீங்கன்னா எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. வாடகை இதெல்லாம் போக 485 ரூபா வந்துச்சு. இதில் நாங்கள் 3 பேரும் சேர்ந்து பறித்த வெண்டைக்காயோட 2 மூடையோட விலை தான் அது. அப்போ நீங்கள் சராசரியாக 3 பேருக்கு ஒரு 4 மணி நேரம் அப்படின்னா ஒரு 12 மணி நேரம், ஒரு ஆளுக்கு 4 மணி நேரம், கிட்டத்தட்ட 3 பேருக்குன்னா 12 மணி நேரம் நாங்கள் வேலை பார்த்துருக்கோம். 12 மணி நேரத்துக்கு இப்போ நம்ம வெளியே வேலைக்கு போனால் கூட கண்டிப்பாக 600லேருந்து 800 ரூபா வரைக்கும் கிடைக்கும். நமக்கு கிடைச்சதே 485 ரூபா தான். என்ன செய்ய அப்படிங்கிற மாதிரியா இருக்குது இந்த வருஷ நிலைமை இது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் யாரையுமே குறை சொல்லக்கூடாது. இதுக்கு முழுக்க முழுக்க இந்த நஷ்டங்களுக்கும் எல்லாத்துக்கும் காரணம் விவசாயிகளாகிய நம்ம தான். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே நம்ம தேவைக்கு அதிகமாக உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ உதாரணத்துக்கு எங்கள் கிராமத்தில் நான் ஒரே ஆள் தான் வெண்டைக்காய் பயிர் வச்சுருக்கேன். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா நல்ல விலை இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம போட்டிருந்தோம். ஆனாலும் பயங்கரமான ஒரு தோல்வி, நஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே ஒவ்வொரு நாள் நம்ம தோல்வியில் தான் புது புது வெற்றிகளை, இப்போ நமக்கு இது ஒரு நல்ல அனுபவம். இதை நான் நஷ்டமாகவோ தோல்வியாகவோ நினைக்கலை. இதனால் நம்ம விவசாயத்தையும் விட போகிறதும் இல்லை. நம்ம தொடர்ந்து கிட்டத்தட்ட 14 வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 14 வருஷமே நம்ம பெரிய அளவுக்கு ஒன்றும் லாபம் சம்பாதிக்கலை. வருஷ வருஷமே குறைஞ்சது 20,000லேருந்து 30,000 ரூபாய்க்கு மேலேயே நம்ம நஷ்டமாகிட்டு இருக்கோம். ஆனாலும் ஏன்னா எங்கேருந்து வந்த ஒரு மன்னரே நம்ம இந்திய நாட்டு மேலே 17 வாட்டி படையெடுத்திருக்காரு. ஏன்னா அங்கே உள்ள செல்வங்களும் செழிப்புகளும் அவருக்கு தெரிஞ்சனால. அப்போ நம்ம இங்கே இருந்துக்கிட்டு நமக்கு தெரிஞ்ச நம்ம பாரம்பரியத்தை விட முடியாது. இது 14 இல்லை 28 வருஷம் ஆனாலும் சரி, இதிலிருந்து நம்ம நஷ்டமானாலும் சரி லாபமானாலும் நம்ம எந்த சூழ்நிலையிலையும் விவசாயத்தை விட போகிறதில்ல. இதில் நீங்கள் கற்றுக்கிட வேண்டிய மொதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நல்ல வேலைகளை ஃபுல்லாக பழகி இருக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எந்த சீசனில் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவம் உள்ள விவசாயிகள்கிட்ட கேட்டுட்டு பண்ணுங்கள். நம்ம கேட்டு தான் பண்ணணும். ஆனாலும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம சுற்று வட்டார பகுதிகளில் அதிகமாக வெண்டைக்காய் விவசாயம் பண்ணியிருந்திருக்காங்க. ஏன்னா எல்லாருமே நினைக்கிறது நம்ம மாத்திரம்தான் நம்ம மாத்திரம்தான் அப்படின்னு நினச்சி கிராமத்துக்கு 2 ஆள் ஒரு ஆள் பண்ணியிருந்தாலே கிட்டத்தட்ட, ஏன்னா அந்த ஹைப்ரிட் விதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தேவைக்கு அதிகமாக, அதாவது நாட்டு விதைகள் 1000 காய் காய்க்கிற இடத்துல ஹைப்ரிட் விதைகள் கிட்டத்தட்ட 10,000 காய் காய்க்கி. அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம விவசாயம் பண்ணுற அனைவர்ட்டுமே இப்போ நாட்டு விதைகளே இல்லை. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் இந்த மாதிரியாக தான் நம்ம வாங்கி பயிர் வைக்க வேண்டியிருக்கு. இதில் நமக்கு நஷ்டம் தர வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கொடுக்குற விதைக்கு அவங்க தர மருந்தை தான் நம்ம பயன்படுத்த முடியும். நம்ம இதுக்கு இயற்கையான முறையில் மருந்தை ரெடி பண்ணி பயன்படுத்த முடியாது. அப்போ நம்ம எல்லாருமே என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹைப்ரிட்டும் யூஸ் பண்ணலாம். நம்ம தேவைக்கு அதிகமாக இப்போ ஒரு சீசன் இந்த டைமில் முகூர்த்த தினங்கள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சூழ்நிலையில் நம்ம தேவைக்கு அதிகமாக உற்பத்தி பண்ணிக்கலாம். அப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாதி நாட்டு விதையும் பாதி ஹைப்ரிட் அந்த மாதிரியாக பயிர் வைக்கும்போது நம்ம தேவைக்கு அதிகமாக காய்ப்பு, அதாவது இந்த செடிகள்லேருந்து வெண்டைக்காய் நமக்கு அதிகமாக கிடைக்காது. நம்ம தேவை நம்ம எதிர்பார்க்குற அளவு வரும். அப்போ இயற்கையாக விவசாயம் பண்ணும்போது நமக்கு இயற்கையாகவே சத்துக்கள் அதிகமாக இருக்கும். இந்த ஹைப்ரிட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அளவுக்கு மீறிய மருந்து அடிக்க வேண்டியிருக்கு. தேவைக்கு அதிகமான செயற்கை மருந்தும் உரமும் கொடுக்குறோம். நாட்டு விதைகளுக்கு நம்ம மாட்டுச்சாணம் அதிலிருந்து தயார் பண்ணுற பஞ்சகாவியம் இந்த மாதிரியான மருந்தே கொடுத்தோம் அப்படின்னாலே போதும், அதை நம்மளே தயார் பண்ண முடியும். இதை எல்லாமே பழக ஆரம்பிக்கணும். நானும் இப்போ நிறைய நண்பர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு பழகிக்கிட்டே இருக்கேன். அடுத்த வருஷத்துலேருந்து நம்ம பண்ண போகிறதும் ஓரளவு இயற்கை விவசாயத்தை கொண்டு வரணும். அதில் நம்ம வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் நமக்கு பெரிய அளவு நஷ்டம் வராது. அதுதான் உண்மை. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.